வணக்கம் என் அருமை மாணவ செல்வங்களே. இன்றைய காணலாம் கற்கலாம் காணொளியில் நம்ம பார்க்க போகிறது இயல் ஏழின் துணைப்பாடம், சங்ககால கல்வெட்டும் என் நினைவுகளும். ஐராவதம் மகாதேவன் என்ற ஒரு தொல் ஆராய்ச்சியாளர், எழுத்துக்களை ஆராய்ச்சி செய்யக்கூடியவர், கல்வெட்டுகளை. அவர் தன்னுடைய அனுபவத்தை இந்த பாடத்தில் நம்மோடு பகிர்ந்து கொள்கின்றார். நம்ம நேரடியாக பாடத்துக்குள்ளேயே போயிடலாம். என்னால் முடிஞ்ச வரைக்கும் இதை உங்களுக்கு ஒரு சுருக்கி நான் ஒரு விளக்கத்தை தர முயற்சி செய்கின்றேன். புதிய பாடத்திற்கு செல்வதற்கு முன்பாக நாம் தமிழை வாழ்த்திவிட்டு உள்ளே செல்லலாம். சரியாம்மா? நிமிர்ந்து உட்காருங்க. உயிர் கொடுத்த தாயே, உரு கொடுத்த தந்தையே, அறிவெனும் குருவே, அருள் காட்டும் இறையே, இடம் கொடுத்த நாடே, இனம் காத்த மொழியே, தமிழே என் மூச்சே, தலைவணங்கி வணங்குதும் நாங்கள். சரி, ஆரம்பிக்கலாமா? முதல்ல நுழையும் முன். தொல்லியம் கடந்த காலத்தை காட்டும் காலத்தை காட்டும் கண்ணாடி கல்வெட்டுக்கள் கடந்த காலத்தின் பக்கங்கள் தென்னிந்தியா கல்வெட்டுக்களின் களஞ்சியம். கல்வெட்டை ஆய்வது எளிதன்று. புலப்படாத எழுத்து, அகராதியில் அடங்காத சொற்கள், வழக்கில்லாத செய்திகள் என பல தடைகள். இத்தடைகளை கடந்து கல்வெட்டுகளை படித்து உண்மைகளை அறிதல் கடினம். கல்வெட்டின் எழுத்துருக்களை ஆய்வது மிக கடினமான பணி. ஏன்னா அந்த எழுத்துக்கள் எல்லாம் பிராமி எழுத்துக்களில் இருக்கும். நம்ம இப்போ படிக்கக்கூடிய தமிழ் எழுத்துக்களில் அது இருக்காது. எனவே அதுக்குன்னு தனியாக அந்த எழுத்துக்களை கற்க பயின்ற ஒருவரால் தான் கல்வெட்டுகளில் உள்ள எழுத்துக்களை படிக்க முடியும். சாதாரணமாக தமிழ் அறிந்தவர்கள் எல்லாரும் கல்வெட்டுகளை படிச்சிட முடியாது. கல்வெட்டில் எழுத்துருக்களை ஆய்வது மிக கடினமான பணி. சங்க காலத்தை அறிய இலக்கியங்கள் மட்டுமே துணை என்று இருந்த நிலையில் கல்வெட்டுகளும் துணையாக இருப்பதை கண்டறிந்த ஆய்வு முன்னோடி ஐராவதம் மகாதேவன். ஆய்வில் உண்மைகளை காண்கையில் ஊற்றெடுக்கும் உவகையை அவர் எழுத்தின் வழியே நாமும் அடைவோம். அதாவது ஒரு விஷயத்தை தேடி செல்லும்போது நமக்கு அதன் மேல் இருக்கக்கூடிய உண்மையான ஈடுபாடு இருக்குல்லம்மா, பேஷன்னு சொல்கிறீங்கல்ல, அது இருந்தால் நமக்கு ஆச்சரியமாக இருக்குது. இதில் என்ன இருக்குது? இந்த கல்வெட்டில் உள்ள எழுத்துக்களை எல்லாம் படித்து அது தெரிஞ்சு அதை நம்ம புரிஞ்சு அதில் என்ன சந்தோஷம் கிடைக்க போகுது, அதை விட இதை செஞ்சால் சந்தோஷம் கிடைக்குமே அப்படின்னு அவங்க அவங்களுடைய பெர்செப்ஷன்லேருந்து பார்க்கும்போது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொன்று தோணும். ஆனால் ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் தனித்தனியாக ஒரு ஆர்வம் ஒரு ஈடுபாடு உண்டு. அது என்னன்னு கண்டறிஞ்சு அதில் தங்களை ஈடுபடுத்தி அதில் மகிழ்ச்சியை காணக்கூடியவர்களாக அவர்கள் இருப்பார்கள். அந்த வரிசையில் ஐராவதம் மகாதேவனுடைய உள்ளுணர்ச்சி, உள் ஆனந்தம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த அவர் தேடி சென்றதெல்லாம் அவருக்கு சில தேடல்கள் இருந்தது. பின்னாடி அவரே சொல்கிறார் அதை. அதாவது அரசர்களை குறிப்பிடக்கூடிய சொற்கள் எல்லாம் வந்து பாடல்களில் நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் அதுக்கான ஆதாரம் இலக்கியங்கள் மட்டும்தான் இருந்திருக்கு. கல்வெட்டுகளில் இதுவரை நம்ம பார்த்ததே கிடையாதே. நமக்கு அதை பார்க்கணும். அவருக்கு அதில் ஒரு பெரிய ஆர்வம். மன்னர்களுடைய அந்த பெயர்களை கல்வெட்டில் பொது வேற ஏதாவது கல்வெட்டுகளில் பொறிக்கப்பட்டிருக்கா, இதுக்கு உண்மையான ஆதாரங்கள் இருக்கா அப்படிங்கிற ஒரு தேடல் அவருக்குள்ள ஆழமாக இருக்குது. அதுதான் அவருடைய பேஷனாக இருந்திருக்கு. அதை தேடிய பயணத்தை அவர் என்றோ தொடங்கிவிட்டார். அவர் நினைத்த இலக்கை அடைந்தும் விட்டார். இப்போ நூல்வெளி. ஐராவதம் மகாதேவன் எழுதிய இக்கட்டுரை கல்வெட்டு இதழில் வெளிவந்தது. இவர் இந்திய ஆட்சிப்பணி அலுவலராக இருந்து தொல்லியலிலும் எழுத்தியலிலும் கொண்ட ஆர்வத்தால் விருப்ப ஓய்வு பெற்றார். தனக்கு மிகவும் விருப்பமான கல்வெட்டு ஆய்வில் முப்பது ஆண்டுகள் ஈடுபட்டார். சிந்துவெளி எழுத்துருவை ஆய்ந்து திராவிட எழுத்து என்று அவர் கண்ட முடிவு வரலாற்றின் திருப்பத்தை ஏற்படுத்தியது. அவருடைய ஆய்வுகள் ஐந்திற்கும் மேற்பட்ட நூல்களாகவும் கட்டுரைகளாகவும் வெளிப்பட்டுள்ளன. ஆய்வுக்காக ஜவஹர்லால் நேரு ஆய்வறிஞர் விருது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் இந்திய வரலாற்று ஆராய்ச்சி மைய விருது, தாமரை திரு விருது ஆகிய விருதுகளை பெற்றார் பெற்றுள்ளார். பதிற்றுப்பத்தில் இடம்பெற்ற சேர அரசர்களின் பெயர்கள் புகழூர் கல்வெட்டில் இடம்பெற்றுள்ளதை இவர் கண்டுபிடித்தது, இலக்கியத்தையும் கல்வெட்டாய்வையும் ஒருங்கிணைத்தது, பாறைகளிலிருந்த பழங்கல்வெட்டுக்களை படியெடுத்து ஆய்வு நூலாக்கி இவர் தந்தது இமயப்பணி. இப்படி பல விஷயங்களை அவர் தன் வாழ்நாளில் செய்து முடித்திருக்கின்றார் ஐராவதம் மகாதேவன். இப்போ அவர் தன்னுடைய அனுபவத்தை அவரே சொல்கிறாரு. இதை அப்படியே வாசிக்காமல் என்னால் முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு அதை நான் தொகுத்து சொல்கிறேன். இந்த கரூரை அடுத்து இருக்கு இல்லையா புகழூர் அப்படின்னு, ஆறு நாட்டான் குன்றுன்னு அது மீதில் வந்து பொறிக்கப்பட்டுள்ள சேரல் இரும்பொறை மன்னர்களின் கல்வெட்டுகளை கண்டறியும் வாய்ப்பு அவருக்கு கிடைச்சுதான். அதை ஒட்டி உலகத்தமிழ் கருத்தரங்குகளில் தமிழ் பிராமி கல்வெட்டுகளை பற்றி எழுந்த சுவையான விவாதங்கள், ஆர்கியூமெண்ட்ஸ், இதெல்லாம் வந்து அவருக்கு மறக்க முடியாத நிகழ்வுகள் அப்படின்னு அவர் சொல்கிறார். அவற்றுள் சில நினைவுகளை நம்மோடு பகிர்ந்து கொள்கின்றார். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டு முதல் ஐந்தாண்டு காலம் அவர் வந்து கைத்தறி துறை இயக்குநராக பணியாற்றி இருக்கின்றார். தமிழகத்தின் மாவட்டத்திற்கு ஒரு நூற்பு ஆலை அமைக்கும் பொறுப்பையும் அவர் ஏற்றிருந்தார். அதே நேரத்தில் ஓய்வு கிடைக்கும் பொழுதெல்லாம் அவருடைய பேஷனான அந்த கல்வெட்டுகளை ஆராயும் அந்த பணியையும் அவர் தொடர்ந்து செய்து கொண்டே இருந்திருக்கின்றார். மலைச்சாரல்கள், குன்றுகள் இதிலெல்லாம் காணப்படும் பிராமி கல்வெட்டுகளை எல்லாம் சேகரித்து ஸோ தன்னுடைய சொந்த செலவில் சொந்த முயற்சியில் அதில் என்ன எழுதியிருக்குங்கிறத அறியும் அந்த ஒரு பணியையும் அவர் செய்து சைடில் செஞ்சுட்டே தான் வந்திருக்கிறார். அவருடைய பேஷனையும் அவர் விடலை. அப்போது அவருக்கு வந்து ரெண்டே ரெண்டு ஆசை தான் இருந்துதான். என்னென்னா, ஒன்று வந்து மற்றவர்களால் பொருள் விளங்கவில்லை என்று பெரிய அறிஞர்களெல்லாம் வந்து கை விட்டாங்க இல்லையா, படிக்க முடியல, இதை வந்து ப படிக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்குது, இல்லை படிக்க முடியலைன்னு சொல்லி கைவிட்ட அந்த பிராமி கல்வெட்டுகளை எல்லாம் இவர் வந்து சரியாக வாசித்து அதில் என்ன இருக்குங்கிறத கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிறது ஒரு ஆசை. இன்னொரு ஆசை வந்து சங்ககால தமிழ் மன்னர்கள் பற்றிய எந்த விதமான புறச்சான்றுகளுமே தமிழகத்தில் இல்லை, அதனால் அந்த குறை நீங்கணும் அப்படின்னு சொன்னால் அவர்களுடைய பெயரோ இல்லை மற்ற குறிப்புகளோ கல்வெட்டுகளில் ஒரு சான்றாக நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிறது அவருடைய இரண்டாவது ஆசை. இந்த ரெண்டு ஆசையுமே அவருக்கு நிறைவேறியது. காரணம், அவருடைய ஆசை மிக ஆழமானது, அர்த்தமானது. அதற்கான உழைப்பையும் அவர் போட்டதுனால அவரால் அந்த இலக்கை அடைய முடிஞ்சது. இந்திய அரசாங்கத்தில் தொல்பொருள் துறையினர் ஆண்டுதோறும் வந்து தென்னிந்திய கல்வெட்டுகளை பற்றிய அறிக்கை ஒன்று வெளியிடுவாங்க. அதில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு இருபத்தெட்டாம் ஆண்டுகளின் தொகுதிகளில் புகழூர் கல்வெட்டுகளை பற்றிய செய்திகள் முதல் முதலாக கிடைக்குது. அந்த அறிக்கை அறிக்கையின் அடிப்படையில் ஆறு நாட்டான் குன்றின் மீதுள்ள அந்த குகை ஒன்றில் நான்கு வரிகளில் எழுதப்பட்டுள்ள ஒரு பிராமி கல்வெட்டு இருப்பதாகவும் அது மிகவும் பழுதடைந்த நிலையில் இருப்பதாகவும் அதை படிக்கவே முடியல என்றும் அந்த அறிக்கையில் சொல்லப்பட்டிருக்கு. அதோட மட்டும் இல்லை, அவருடைய ஆர்வத்தை தூண்டுறதுக்கு இன்னொரு காரணம் இருக்குது. இவர் தேடி அலைந்த, அவர் சொன்ன அவர் எண்ணினார் இல்லையா, ஏதாவது மன்னனுடைய பெயர் சான்றுகள் கிடைக்கணும்னு சொல்லி, அந்த அந்த அதுக்கும் அவருக்கு அங்கே ஒரு தீனி கிடைச்சிது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆதன் என்ற சொல் அந்த கல்வெட்டில் இருக்குது, சேர மன்னர்களை பற்றியதாக இருக்கலாம் அப்படின்னு ஒரு க்ளூவும் கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் அவரால் சும்மா இருக்க முடியுமா? அப்போ அவங்களால முடியலன்னு சொன்ன பணியை தன்னா தான் முயன்று பார்க்க வேண்டும் என்று அவர் விரும்பினார். தமிழ் பிராமி கல்வெட்டுகள் பெரும்பாலும் மிக சுருக்கமாக ஒரே வரியில் மூன்று அல்லது நான்கு சொற்களை கொண்டு மட்டுமே பொறிக்கப்பட்டவை. ஆனால் இங்கே நான்கு வரிகள் வந்து நீளமான நான்கு வரிகள் வந்து காணப்படுது அப்படின்னு சொன்ன உடனே அவருக்கு அது ரொம்ப ஆர்வமாக, அதுவும் சேர மன்னர்களை வந்து குறிக்குது, அவர்களுடைய பெயர் ஆதன் என்ற பெயர் அதில் குறிப்பிடப்பட்டிருக்குங்கிற குறிப்புகளை எல்லாம் படித்ததுக்கப்புறம் அவருக்கு அது நேரில் போய் பார்த்து அதை தீர ஆராய்ச்சி செய்ய வேண்டும் என்ற எண்ணம் மேலோங்கியது. அதனால என்ன ஆச்சுன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் முதல் தேதியன்று கரூருக்கு அருகில் கட்டப்பட்டு வந்த ஒரு கூட்டுறவு, அவர் நூற்பாலையில் தானே வேலை பார்த்துட்டு இருந்தார், அதை பார்வையிட இன்ஸ்பெக்ஷன் போகிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிது அவருக்கு. அப்போ அவர் என்ன பண்ணுறாரு, த எப்போவுமே அவர் வந்து எங்கே போனாலுமே தன் கையில் வந்து அதுக்கு அந்த படிவங்களை படிக்கிறதுக்கு, கல்வெட்டுகளை வந்து படிக்கிறதுக்கு, ஆய்வு செய்கிறதுக்கு, அல்லது அங்கே சென்று அடைவதற்கு ஆன எல்லா ஆயத்தத்தையும் தன்னோடு எப்போவுமே அவர் வைத்திருப்பார். எப்போவுமே அந்த அந்த பொருள்களையெல்லாம் தன்னோடு வைத்து கொண்டு தான் அவர் எல்லா ஊர்களுக்கும் செல்வது வழக்கம். அப்போ இவர் என்ன பண்ணுறாரு, அந்த குறிப்பை நம்ம போய் பார்த்துடணும், நம்ம தான் அந்த ஊருக்கிட்ட போகிறோம் இல்லையா, அதனால் நாம் கண்டிப்பாக இதை மிஸ் பண்ணக்கூடாது, கரூர் பக்கம் வரைக்கும் போகிறோம், அப்போ இந்த குன்றை நாம் போய் பார்த்தே தீரணும் அப்படின்னு உள்ளுக்குள்ளே அவர் அவர் முடிவு செஞ்சிட்டார். தன்னுடைய நூற்பு ஆலையினுடைய அலுவல்களை எல்லாம் முடிச்சுட்டு மாலை நேரத்தில் அவர் என்ன பண்ணுறாரு, சில நண்பர்களோட அந்த ஆறு நாட்டான் குன்று இருக்கு இல்லையா, அந்த கல்வெட்டு இருக்கக்கூடிய குன்று, அந்த அடிவாரத்துக்கு போகிறாரு. அந் இதுக்கு முன்னாடி அவர் வந்து அங்கே போனதே கிடையாது. அதனால அந்த மலைகளில் எப்படி ஏறணும்னு அவருக்கு தெரியல. இன்னும் சொல்ல போனால் அதுக்கு இன்னொரு ஷார்ட்கட் ரூட்டு பின்னாடி வழியாக போகிறதுக்கு இருந்திருக்கு. ஆனால் அப்போ அவருக்கு அது தெரியாது. அதனால அவர் ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த கல்வெட்டு இருக்கக்கூடிய இடத்துக்கு மேலே கஷ்டப்பட்டு ஏறுறார். அப்போ வந்து யாரையும் அங்கே வழி கேட்க முடியாது, ஏன்னா அது குன்று காடு, ஆள் நடமாட்டமே இல்லாத இடமா இருக்கும். அடுத்தது கரடு முரடாக இருக்கும், சரியான பாதை இருக்காது. இது எல்லாத்தையும் தாண்டி அவர் அவர் கஷ்டப்பட்டு அந்த குன்றின் மீது ஏறி உச்சிக்கு போயிட்டார். ஃப்ரெண்ட்ஸோட போய் அந்த இடத்த போய் அடைஞ்சிட்டார். ஆனால் அங்கே ஒரு ஒரு கோடியில் ஒரு தென்முகமாக இருந்த ஒரு குகையின் உயரமான வாயிலுக்கு மேலாக வெட்டப்பட்டிருந்த பிராமி கல்வெட்டு மஞ்சள் நிறமான மாலை வெயிலில் பளிச்சென்று தெரிந்தது. அவர் எதை பார்க்கணுன்னு போனாரோ அது அவர் கண்ணில் பட்டுடுச்சு. அந்த மலை, அந்த குன்றின் உச்சியில் அந்த கல்வெட்டு மிகவும் தேஞ்சு போய் அங்கொன்றும் இங்கொன்றுமாக சில எழுத்துக்கள் மட்டும்தான் தெரியும் அப்படின்னு நினச்சிட்டு தான் அவர் போனார். ஏன்னா அப்படி தானே அவர் அறிக்கையில் படித்தார். அதை படிக்கவே முடியல, சீதளம் ஆயிடுச்சுன்னு தானே படித்தார். ஆனால் அப்படியே ஆகலை. அவருக்கு என்ன ஆச்சரியம் அங்கே காத்திருந்ததுன்னா, மிக பெரிய எழுத்துக்களில் நான்கு நீண்ட வரிகளின் தெளிவாக பொறிக்கப்பட்டிருந்த அந்த கல்வெட்டை அவர் பார்த்தார்.
அவர் படித்த அறிக்கையில் படித்த மாதிரி இல்லை அந்த கல்வெட்டு, தெளிவான முறையில் எழுதப்பட்டிருந்தது. நாலு அடியுமே எந்த ஒரு சிதலமும் ஏற்படாமல் அது நல்ல முறையில் இருந்தது அவர் கண்டார். அதை பார்த்தோன்னா அவருக்கு ரொம்ப இதையா வந்து சொன்னாங்க, படிக்க முடியல, ரொம்ப கஷ்டம், அது வந்து எல்லாம் நாசமாக போயிடுச்சுன்னுலாம் சொன்னாங்களே, இதையா சொன்னாங்கன்னு அவருக்கு ரொம்ப ஆச்சரியமாயிடுச்சு. சரி பரவாயில்ல, இது நமக்கு தான் அது கொடுத்து வச்சிருக்கு அப்படின்னு நினச்சிட்டு அவர் முதலிலும் முடிவிலும் ஓரிரு எழுத்துக்கள் நீங்களாக ஏனைய எழுத்துக்களை படிப்பதும் அவருக்கு வந்து ஒரு கஷ்டமாக இல்லை. அந்த இந்த கல்வெட்டையா நாற்பது ஆண்டுகளாக படிக்க முடியலன்னு சொல்லி சொன்னாங்க அப்படிங்கிற வியப்பு மட்டும் அவருக்கு மேலோங்கி இருந்தது. அது இன்னைய வரைக்கும் அவருக்கு அதுக்கு விடை கிடைக்கவில்லை. அப்புறம் அவர் தான் கையோடு எடுத்து சென்றிருந்த அந்த நோட்டு புஸ்தகம், அப்புறம் அந்த கல்வெட்டை கூட்டி வாசிக்கிறதுக்கான படி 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 எடுக்கிறதுக்கான விஷயங்கள், இது எல்லாத்தையும் அவர் கையோடையே எடுத்துகிட்டு தான் போயிருக்கிறார் இல்லையா? அதில் அதெல்லாம் உபயோகப்படுத்தி அவர் அதை படிக்க ஆரம்பிக்கிறார். அதில் முதல் வரியில் எந்த புதுமையும் இல்லை. யாற்றூர் என்னும் இடத்தை சேர்ந்த சமண துறவியான செங்காயப்பன் வசிக்கும் உறையுள் இது என்று குறிப்பிடப்பட்டிருந்ததாம். இது பெரும்பாலும் ஏனைய தமிழ் பிராமி கல்வெட்டுகள் தரும் செய்திகள் போலவே இருந்தது. அவர் நிறைய படிச்சிருக்கார் இல்லையா, அதனால ஓரளவுக்கு அதை பற்றிய விவரம் அவருக்கு தெரிஞ்சிருந்தது. ஸோ அதில் ஒன்றும் அவருக்கு வித்தியாசமாக ஒன்றும் தெரியல, எல்லா கல்வெட்டுலேயும் தொடங்குற மாதிரி தான் தொடங்கி இருந்தது. அப்புறம் அடுத்த வரிக்கு போகிறார். அடுத்த வரியில் என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, கோ என்ற முதல் சொல்லை கண்டவுடன் அவருக்கு சந்தோஷமாயிடுது, உள்ளம் துள்ளி ஆடுது மகிழ்ச்சியால். என்ன அப்படின்னா, கோ அப்படிங்கிறது நமக்கு அரசனை குறிக்கக்கூடிய ஒரு வழக்காக சங்ககால இலக்கியங்களில் நம்ம பார்த்துருக்கோம். அந்த சொல்ல அந்த கல்வெட்டில் பார்த்தோன்னா அவருடைய ஆசையே அதுதானே, அப்படியான ஒரு சான்றை வந்து கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிறது தானே அவருடைய ஆசையே. அப்படி பார்த்த உடனே அவருக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. நம்ம நெடுங்காலமாக தேடிட்டு இருந்த ஒரு விஷயத்த நம்ம பார்க்க போகிறோம் போல இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அதை மேலும் ஆர்வத்தோடு ஆராய்ச்சி செய்கின்றார். சங்ககால தமிழ் மன்னரின் கல்வெட்டுகள் இது என்பது உறுதியாகிவிட்டது. மேலும் படிக்க ஆரம்பிக்கிறார். அதில் என்ன போட்டிருக்குன்னா, கோ ஆதன் செல்லிரும் செல்லிரும் பொறை மகன் என்ற சொற்களை படித்தவுடன் அவருக்கு பயங்கர வியப்பும் மகிழ்ச்சியும் ஏற்பட்டது. அதாவது தமிழ் வரலாற்றிலேயே கல்வெட்டுகளில் இந்த மாதிரி மன்னர்களுடைய பெயர் பொறிக்கப்பட்ட சான்றுகள் இதுவரை நமக்கு கிடைக்கவே இல்லை. அதை வந்து இவர் பார்த்த உடனே அவருக்கு ரொம்ப சந்தோஷம் ஆயிடுச்சு. அடுத்தடுத்து அவர் படிக்கும்போது பெருங்கடுங்கோன், இளங்கடுங்கோ, இளங்கோ என்ற பெயர்களை எல்லாம் படித்த போது அவர் கண்ணை அவராலேயே நம்ப முடியலையாம். சங்க நூல்களில் மட்டுமே இதுவரை காணப்பட்ட, அதுவும் இலக்கியங்களில் மட்டுமே காணப்பட்ட இந்த பெயர்களை எல்லாம் ஒரு கல்வெட்டில் பார்த்த உடனே அவருக்கு ஒரு கல்வெட்டு ஆராய்ச்சியாளராக அவர் அப்படியே ஒரு கூத்தாடினாராம் சந்தோஷத்தில்.
கூட வந்தவங்கெல்லாம் அவர் ஒரு மாதிரியாக பார்த்தாங்களாம். அந்த அளவுக்கு அவர் தன்னை மறந்த நிலையில் சந்தோஷப்பட்டிருக்கார். அவருடைய சந்தோஷ வெள்ளத்தில் ஆழ்ந்திய கல்வெட்டின் முழு வாசகத்தை அவர் கொடுத்துருக்கிறார் பாருங்க. ஆயிரத்தி நூற்றி எழுபத்தி ஆறாம் பக்கத்தில் அவர் கொடுத்துருக்கிறார். இதுதான் அந்த நாலு அடி. என்ன நாலு அடி எழுதியிருந்ததுன்னா, அது பிராமி மொழியில் எழுதியிருந்தது, அவர் தமிழில் கொடுத்துருக்கார். அம்மன்னன் யாற்றூர் செங்காயப்பன் உரைய உரை கோ ஆதன் செல்லிரும் பொறை மகன் பெருங்கடுங்கோ மகன் இளங்கடுங்கோ இளங்கோ ஆக அறுத்த கல் அப்படின்னு இந்த நாலு அடி அதில் எழுதியிருந்தது. இது வந்து கருவூரிலிருந்து ஆட்சி செய்த சேரல் இரும்பொறை மன்னர்கள் பொறித்தது. பதிற்றுப்பத்திலும் ஏனைய சில சங்க நூல்களிலும் பாடப்பெற்ற பழந்தமிழ் மன்னர்கள் இவர்கள். இந்த கல்வெட்டு ஏறத்தாழ கிபி இரண்டாம் நூற்றாண்டை சார்ந்தது. இச்செய்திகள் மட்டும்தான் அப்போதைக்கு அவருக்கு விளக்கமாக தெரிஞ்சது. அதுக்குள்ளே நல்லா இருட்டிடுச்சு. இருட்டின உடனே அவர் என்ன பண்ணிட்டாரு, சரி இன்னொரு தடவை வந்து நம்ம இதை இன்னும் தெளிவாக நாம் படி படிமம் எடுக்கணும், அதாவது காப்பி காப்பி எடுக்கணும், அதுக்கெல்லாம் நம்ம தயாரான நிலையில் மறுபடியும் ஒரு தடவை வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அவர் இறங்கி கீழே வந்து வந்துடுறாங்க. ஊர் வந்து சென்னை வந்து சேர்ந்துடுறாங்க. அவர் சென்னை வந்த அன்றே அவர் என்ன செய்கிறாரு, வரலாற்று ஆசிரியர் திரு நீலகண்ட சாஸ்திரி அவர்களின் வீட்டுக்கு போய் தான் எடுத்து வந்த கல்வெட்டு படியை காட்டுகின்றார். படினா காப்பி, அதில் என்ன எழுதியிருந்ததோ அதை அப்படியே அச்சு அசலாக அதை வந்து எழுதி கொண்டு வர்றது, தாளில் எழுதி கொண்டு வர்றது. ஒரு எழுத்து மிஸ் ஆனால் கூட வரலாறே மாறிடும். அவ்வளோ ஒரு முக்கியமான விஷயம். அதை வந்து நீங்கள் வந்து ஃபோட்டோ எடுக்கவோ அதெல்லாம் பண்ண முடியாது இல்லையா அப்போது. அதனால் அதில் அது தெளிவாகவும் தெரியாது. அதனால் படி எடுப்பாங்க, அதை வந்து எழுதி கொண்டு வருவாங்க. அதுதான் படி எடுக்கிறதுன்னு சொல்லுவாங்க. அதை எடுத்துகிட்டு வந்ததை அவர்கிட்ட திரு நீலகண்ட சாஸ்திரி கிட்ட காட்டுறாரு. அவர் அப்போது அவர்கிட்ட கேட்டது ஒன்றே ஒன்று தான், கையால் தானே எழுதுனீங்க, ஒழுங்காக படி எடுத்தீங்களா அப்படின்னு கேட்டாராம். அவர் பயங்கர அனுபவசாலி இந்த கல்வெட்டுக்கள் விஷயத்தில். அந்த அனுபவம் அவருடைய வார்த்தைகளில் அவருக்கு புரிஞ்சுது. காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், கையால் எடுத்தால்தான் கரெக்டாக சரியாக நூறு பர்சன்ட் சரியாக படியை எடுக்க முடியும். நம்மளே சொந்தமாக மேனுவலாக கையில் எழுதுனா தான் அது முடியும். அதனால தான் அவர் அந்த கேள்வியை கேட்டார். அவர் அந்த அழுத்தமாக அதை கேட்ட கேள்வியிலேயே அவருக்கு அதில் எவ்வளோ அனுபவம் இருக்குது அப்படிங்கிறத அவர் புரிஞ்சுக்கிட்டாராம். அதுக்கு அடுத்த சில நாட்கள்லேயே கருவூர்லேருந்து நண்பர்கள் உதவியால் அந்த குகை வாயிலில் மூங்கிலால் சாரம் கட்டி அதன் மீது ஏறி நின்று பாறையின் மெல்லிய தாட்களை பரப்பி கல்வெட்டை எழுத்தெழுத்தாக கவனமாக படியெடுக்க ஏற்பாடு செய்தார். முதல்ல போயிட்டு வந்துட்டார் இல்லையா, சும்மா ஒரு ப படி மட்டும் எடுத்துகிட்டு வந்துட்டார், எழுதிட்டு வந்துட்டார். இப்போ முறைப்படி சாரம் கட்டி மேலே நல்ல விஷன் கிடைக்கிற மாதிரி மேலே ஏறி அந்த கல்வெட்டு க குன்றுக்கு மேலே ஏறி நின்று மெல்லிய தாள்களை பரப்பி அதிலிருந்து அவர் படி எடுத்து, அவர் என்ன முறைப்படி எடுக்கணுமோ அந்த முறைப்படி படி எடுத்து அதற்கு பிறகு ஒவ்வொரு முறையும் அதை எடுத்துகிட்டு வர்றாரு. அதுக்கப்புறம் ஒவ்வொரு முறையும் கரூருக்கு செல்லும் பொழுதெல்லாம் தல யாத்திரை சென்று ஆறு நாட்டான் குன்றில் இருந்த எல்லா பிராமி கல்வெட்டுகளையும் ஒவ்வொன்றாக படி எடு எடுத்து முடிச்சிட்டார். அவர் ஒன் ஒன்று ஒன்றை தேடி தான் போனார். ஆனால் அங்கே பல கல்வெட்டுகள் இருப்பதை பார்த்த உடனே அவர் எல்லாத்தையுமே அவர் வந்து படி எடுத்து முடிச்சிட்டார். அதுக்கப்புறமா அவர் என்ன பண்ணுறாரு, அதே ஆண்டு மார்ச் மாதம் ஹிந்து தினத்தாளில் புகழூர் கல்வெட்டுகளை பற்றி ஒரு சிறு குறிப்பையும் வெளியிட்டு ஒரு ஆர்டிக்கிள் கொடுக்குறார். அப்புறமா பிறகு ஒரு நாள் தன்னுடைய ஆராய்ச்சி குறிப்புகளெல்லாம் எடுத்துக்கிட்டு, முழுமையான ஆராய்ச்சி குறிப்புகளையெல்லாம் எடுத்துக்கிட்டு கோவையில் அப்போ இருந்தார். யார்? திரு கே வி சுப்பிரமணியனார் அப்படின்னு ஒரு, அவரும் ஒரு மிகச்சிறந்த ஆய்வாளர், கல்வெட்டு ஆய்வாளர். அவர் சீனியர். அவரை போய் பார்க்க போகிறார். அவர்தான் வந்து தமிழ்நாட்டில் உள்ள பிராமி கல்வெட்டுகளின் ஆராய்ச்சிக்கு முதல் முதலில் அடிகோலியவர் அவர்தான். அந்த மனுஷனை போய் பார்க்குறார். இந்த கல்வெட்டுகளில் தமிழுக்கே உரிய எழுத்துக்களான ழா, லா, ரா, ந ஆகியவை வருவதை முதன் முதலாக சுட்டிக்காட்டி இக்கல்வெட்டுகள் பிராகிருத மொழியில் ஆனவை என்ற தவறான கருத்தை மறுத்து இவை தமிழில்தான் எழுதப்பட்டவை என்று நிறுவிய சீரிய ஆராய்ச்சியாளர் இந்த கே வி சுப்பிரமணியனார். அவ்வளோ பெரிய பங்கு அவருக்கு இருக்குது. அது வந்து பிராகிருத மொழி கிடையாது, அது தமிழ் மொழி என்று ஆராய்ச்சி மூலம் நிரூபித்தவர் இந்த சுப்பிரமணியனார். அவருக்கு ரொம்ப வயசாயிடுச்சு, ரொம்ப வயசாயிடுச்சு. உடலெல்லாம் தளர்ந்து கண் பார்வையெல்லாம் மறைந்து அப்படி ஒரு நிலையில தான் அவர் இருந்தார். இருந்தாலும் இந்த கல்வெட்டு சார்ந்த விஷயங்கிறதுனால இந்த புகழூர் கல்வெட்டை வந்து அவர்கிட்ட காமிக்கணும்னு இவருக்கு ஒரு பெரிய ஒரு ஆசை. ஏன்னா அந்த துறையை சேர்ந்தவர் இல்லையா, அதில் ஆர்வம் கொண்டவர் இல்லையா அவர். ஸோ கண்டிப்பாக அவர்கிட்ட காமிக்கணும் அப்படின்னு அவருக்கு ஒரு பெரிய ஆசை. அதனால் இவர் அந்த படிகளையெல்லாம் எடுத்துட்டு அவரை போய் பார்க்குறார். அவர்கிட்ட போய் உட்கார்ந்த உடனே, சேரன் இரும்பொறை மன்னர்களின் கல்வெட்டை பற்றி எழுதியவர் நீங்கள் தானா அப்படின்னு அவரே கேட்குறார். அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு சொன்னால், அவர் எல்லா அறிக்கைகளையும் செய்தித்தாள்களையும் அவர் இந்த விஷயமாக கல்வெட்டு விஷயமாக வரக்கூடிய எல்லா செய்திகளையும் அவர் படிச்சுக்கிட்டே தான் வர்றாரு, அப்டேட் பண்ணிக்கிட்டே தான் வர்றாரு, ஃபாலோ பண்ணிக்கிட்டே தான் வர்றாருங்கிறது அவர் கேள்வியிலிருந்து நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. இவர் ஆம் அப்படின்னு சொல்லி தலையை ஆட்டின உடனே அவர் வந்து அவர் முகத்தை அப்படியே தடவி பார்த்தாராம். ஏன்னா அவருக்கு கண்ணு சரியாக தெரியாது பார்த்தீங்களா, அதனால் அவருடைய முகத்தை அப்படியே தடவி பார்த்துட்டு அவருடைய கண்கள்லேருந்து அப்படியே கண்ணீர் பெருகியதாம்.
பண்ணிட்டு அவர் சொன்னாராம், நீங்கள் கொடுத்து வைத்தவர் என்று ஆசி கூறினாராம். அந்த பெரியவரின் கல்வி பற்றையும் தூய உள்ளத்தையும் அன்பையும் நினைத்து நினைத்து என் உள்ளம் நெகிழ்கிறது அப்படின்னு சொல்லி இந்த விளக்கத்தை முடித்து விட்டார். அதாவது அந்த ஒரு அரும்பெரிய விஷயத்தை விடாமுயற்சி செய்து புகழூரில் போய் அவர் இந்த ஆதாரத்தை படியெடுத்து கொண்டு வந்தது ஒரு அதே துறையில் அதே விருப்பத்தை உடைய அந்த சுப்பிரமணியனார் அவருக்கு அது வந்து ஒரு பெரிய சந்தோஷத்தை கொடுத்துருக்கு. இப்போ அவருக்கு ரொம்ப வயசாயிடுச்சு. அதனால் அவரால் அதில் ஈடுபட முடியாத சூழ்நிலையில் தன்னை போலவே ஒருவன் அதில் பெரும் முயற்சி செய்து ஒரு புதிய ஒரு வரலாற்று குறிப்பை அவன் அவன் வந்து கண்டுபிடிச்சிருக்கான் அப்படிங்கிற ஆனந்தம் அவர் கண்களில் வழிந்தது. அந்த ஒரு ஆனந்தத்தோடு நீங்கள் ரொம்ப கொடுத்து வச்சவர், இதை உங்கள் நீங்கள் முத முதல்ல பார்த்து உலகத்திற்கு வந்து சொல்லியிருக்கீங்க. அதுக்கு எவ்வளோ பெரிய பிராப்தம் வேணும், கடவுளுடைய அனுகிரகம் வேணும், அது உங்களுக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு அவரை ஆசீர்வாதம் பண்ணி சந்தோஷமாக அனுப்பி வைத்தாராம். அது இன்றைய வரைக்கும் அவர் நினச்சி நினச்சி சந்தோஷப்படுவதாக எழுதியிருக்கின்றார். யாரு? ஐராவதம் மகாதேவன் அவர்கள். புரியுதாமா? இதுதான் இந்த துணைப்பாடம். ஒரு கல்வெட்டு பற்றிய ஒரு அற்புதமான துணைப்பாடம். வாழ்ந்த ஒரு மனிதருடைய அரும் சாதனையை கூறக்கூடிய ஒரு பகுதியாக இந்த துணைப்பாடம் அமைந்திருக்கின்றது. இதை என்னால் முயன்ற அளவு உங்களுக்கு நான் சுருக்கி அந்த சாராம்சத்தை கொடுத்து விட்டேன். உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இனி அடுத்த காணொளியில் காணலாம் கற்கலாம் மூலம் நான் உங்களை சந்திக்க வருகிறேன். அதுவரை நன்றி என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ராஜவல்லி.